Sre jothida peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
dhanusu ராசி அன்பர்கள், பொதுவா தனுசை பத்தி சொல்லணும் அப்படின்னா குருவனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் தான் dhanusu ராசி அன்பர்கள். குருவனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் நல்ல புத்திசாலித்தனம் அப்படின்றது இருக்கும். பொதுவா தனுசை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சிவ dhanusu அப்படின்னு சொல்லுவாங்க. யார் ஒருத்தர் dhanusu ராசியில பிறந்தாலும் அவங்க சிவபிரான வழிபாடு பண்றாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் அப்படின்றது லைஃப்ல கிடைக்கும். ஆனா நான் பார்த்த வரைக்கும் பெரும்பாலும் dhanusu ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா பரமேஸ்வரனை வழிபாடு பண்றது இல்ல. அது என்ன காரணம் அப்படின்றது தெரியறதில்லை. இயற்கையாவே அவங்களுக்கு அப்படி ஒரு அமைப்பு வரமாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கும் மேல வந்து பாருங்க, dhanusu அப்படின்னா சிறந்த ஆசான், நாலு பேருக்கு புத்திமதி சொல்றது, நாலு பேரை கைட் பண்றது, நாலு பேரை வந்து பாத்தீங்கன்னா இது செய்யாத அது செய்யாத, இது செஞ்சா இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும் அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லுவாங்க. நிறைய நிறைய dhanusu ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டீச்சர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ், லெக்சரர்ஸ் அப்படி இருப்பாங்க. இல்ல நாங்க வந்து பாருங்க ஒரு பேங்க்ல ஒர்க் பண்றோம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட்வேர் ஃபீல்டில் ஒர்க் பண்றோம் அப்படின்னா கூட ஒரு டீம் மேனேஜர் இருப்பாங்க. நாலு பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா வழி நடத்துறது, சொல்லி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயம் தான் வந்து தனுசுக்கு ரொம்ப நூறு dhanusu இருக்காங்க அப்படின்னா தொண்ணூத்தி ஒன்பது பேர் இதுல ஃபிக்ஸ்ட் ஆயிடுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட dhanusu ராசி அன்பர்கள் உங்களுக்கு சனி பகவான் மீனம் அப்படின்றது நாலாம் பாவம். அப்ப சனி வந்து எப்படி வராரு அப்படின்னா அர்த்தாஷ்டம சனியா வராரு. பொதுவா இந்த அர்த்தாஷ்டம சனி என்னென்ன பண்ணும் அப்படின்னா ஜென்ரலா ஜோதிடத்துல ஒரு கருத்து உண்டு. அதாவது ஏழரை நாட்டு சனியில ஏழரை வருஷம் சனி பகவான் நிதானமா நம்மளை வந்து காம்ப்ளிகேஷன் கொடுத்துட்டே இருப்பார், மெதுவா நம்மளை வந்து இரிட்டேட் பண்ணிட்டே இருப்பார், டார்ச்சர் கொடுத்துட்டே இருப்பார், பிரச்சனை கொடுத்துட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அஷ்டமத்து சனியில ஏழரை வருஷத்துல அவர் என்னென்ன மாதிரி பாதிப்புகளை கொடுப்பாரோ அந்த ரெண்டரை வருஷத்துல ரொம்ப சட்டுன்னு கொடுத்துருவாரு அப்படிம்பாங்க. அர்த்தாஷ்டம சனியில அஷ்டம சனியில வரக்கூடிய கஷ்டங்கள்ல பாதி கொடுப்பாரு, பகுதி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த அர்த்தாஷ்டம சனியா அவர் வந்து உட்கார்றதுனால நம்மளுக்கு எல்லா விதத்துலயும் கொஞ்சம் இன்ட்ரென்ஸ். இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நான் என்னோட டெஸ்டினி அடையணும், நான் ஓட ஆரம்பிக்கிறேன், உழறேன், திருப்பி ஓட ஆரம்பிக்கிறேன், திருப்பி உழறேன், திருப்பி ஓட ஆரம்பிக்கிறேன், திருப்பி உழறேன், திருப்பி ஓட ஆரம்பிக்கிறேன், என்னோட டெஸ்டினி அடைஞ்சிடுறேன். ஆக நம்ம செய்யக்கூடிய எல்லா வேலைகள்லையும் இடைஞ்சல், இடையூறு, பிரச்சனைகள் இப்படின்றது சின்ன சின்ன விதமா கொடுப்பாரு. ஐயோ இடையூறு வருதே, இடைஞ்சல் வருதே, நம்மளால முடியலையே, ஹிண்ட்ரன்ஸ் வருதே அப்படின்னு மூலையில உட்கார்ந்துடக்கூடாது. உட்கார்ந்துட்டீங்க அப்படின்னா நம்ம எழுந்துக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். எப்பயுமே வந்து நம்ம சைக்கிள் ஓட்ட பழகுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம டைரக்டா சைக்கிளை நல்லா வந்து இந்த என்ன சொல்லுவாங்க, பெடலை விட்டுட்டு ஓட்டுவோமா? ஓட்ட முடியாது இல்லைங்களா? ஹேண்ட் அந்த கையை விட்டுட்டு ஓட்டுறது, இந்த பெடலில் மெரிக்காமல் அப்படி சர்ருன்னு போகிறது, இதெல்லாம் பண்ண முடியாது இல்லைங்களா? சாகசம் பண்ண முடியாது. நல்லா ஓட்ட கற்றுக்குனா தானே சாகசம் பண்ண முடியும். ஆக ஓடும்போது, அதாவது ஓட்ட கற்றுக்கும் போது உழுவோம் எழுவோம், உழுந்து எவ்வளோ எழுந்துக்கிறோமோ அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா உழாமல் நம்ம ஓட்டணும் அப்படின்ற எண்ணம் வரும். ஆக நிறைய இடத்துல விழுவோம், விழுந்தாலும் ஓடணும் அப்படின்றது நம்ம முடிவோடு இருக்கணும். இது எதுக்கு சொல்ல வர, அர்த்தாஷ்டம சனியில விழுந்து விழுந்து எழுந்தாலும் ஓடி போய் டெஸ்டினியை அடையணும் அப்படின்றத எக்காரணத்தை கொண்டு மறக்கக்கூடாது அப்படின்றதுக்காக சொல்ல வரேன். சரி, அர்த்தாஷ்டம சனியை வந்து இவரோட பார்வை அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? இவர் அர்த்தாஷ்டம சனியை வந்து ஜென்மத்தை பார்க்குறார். பொதுவா ஜென்மத்தை சனி பகவான் பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு ரெண்டு விதமான இம்பாக்டை ஏற்படுத்தும். ஒன்று, நம்ம கொஞ்சம் கிறுக்கு பிடிக்கிற மாதிரி ஆகும். அப்படின்னா என்ன, எந்த நல்ல விஷயமும் நம்மளுக்கு பிடிக்காம போயிடும். எதுலாம் நம்மளுக்கு நல்லது இல்லையோ அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். யார் நம்மளுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸோ அவங்கள பிடிக்காம போயிடும். யாரெல்லாம் நம்ம சேரக்கூடாதோ அவங்களெல்லாம் நம்ம ரொம்ப நல்லா பார்த்து பார்த்து அப்படியே உயிரை கொடுத்து உருகி உருகி பழகுவோம் அப்படிம்பாங்க. ஆக இந்த மாதிரி ஒரு கிறுக்குத்தனத்தை சனி பகவான் ஏற்படுத்துவார். அதுக்கடுத்து வரும் பாருங்க, மந்த நிலையை ஏற்படுத்துவார். பொதுவாக சனியை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மந்தன், முடவன் அப்படிம்பாங்க. ஸ்லகிஷ்னஸ், ஸ்லகிஷ்னஸ் அப்படின்றது மந்த நிலை, தொய்வு. எனக்கு இந்த மந்த நிலை மனதளவுலையும் வரும், உடல் அளவுலையும் வரும். எனக்கு நல்லா ஓடி ஓடி உழைப்பேன், நாலு பேருக்கு நிறைய புத்திமதி சொல்லுவேன், நாலு பேருக்கு பத்து வருஷம் கழிச்சு என்ன பிரச்சனை வரும் அதை நான் ஜட்ஜ் பண்ணி இது செய்யாத அப்படிவேன். ஆனால் எனக்குன்னு வரும்போது எனக்கு வேலை செய்யல, என் மைண்ட் வேலை செய்யல அப்படின்ற ஒரு சூழ்நிலை. இது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பல்லி எல்லா கதையும் பேசும், கழனி பானையில விழுந்துரும் அப்படிம்பாங்க. அந்த கதையா இருக்கும். நம்ம வந்து பாருங்க, நம்மளுக்கு அப்படின்னு முடிவு எடுக்கும்போது இந்த காலகட்டம் சரியான முடிவு எடுக்க மாட்டீங்க, தப்பான முடிவு எடுப்பீங்க. ஆக நீங்க இதை ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்னா dhanusu ராசி அன்பர்கள் உங்களோட வெல் விஷர்ஸ், மென்டாஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அவங்க கிட்ட கேட்டு நீங்க முடிவு எடுக்கிறது அப்படின்றது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். இந்த வெல் விஷர்ஸ், மென்டாஸ் யாரா வேணா இருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், ஹஸ்பண்டாக இருக்கலாம், இல்லை அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம். உங்களுக்கு யார் மனசுக்கு பிரியமானவங்களோ அவங்க கிட்ட கேட்டு நீங்கள் வந்து முடிவெடுக்கிறது அப்படின்றது நல்லது. என்ன கேட்டால் ஒருத்தர் ஒன்றுத்துக்கும் மேற்பட்ட மென்டாஸை கேட்டு நீ கூட நீங்கள் முடிவெடுக்கலாம். புரியுதுங்களா? இது வந்து ஜென்மத்தை அர்த்தாஷ்டம சனியாக இருந்து பார்க்கறதுனால. அதுக்கப்புறம் ஆறாம் பாவத்தை பார்க்குறார். அதாவது ஆறாம் பாவத்தை சனி பகவான் பார்க்கறதுனால ருணரோக சத்ருஸ்தானத்தை நல்ல பார்வையில் கொஞ்சம் கொடூர பார்வை பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நம்மளை கடன் எப்படியாவது வாங்க வச்சுடுவார். நம்ம பாட்டும் சிவனேன்னு இருப்போம். நம்ம வீட்டில் இருக்கவங்களாம் சொல்லுவாங்க, எங்க எதிர் வீட்டுக்காரங்க வந்து பாருங்க ஆடி கார் வாங்கிட்டாங்க, நம்மளும் ஆடி கார் வாங்கலாம் அப்படிம்பாங்க. எதிர் வீட்டுக்காரங்க ஜாக்வார் வாங்கிட்டாங்க, நம்மளும் ஜாக்வார் வாங்கலாம். அவங்களுக்கு அது தேவைப்படலாம், நம்மளுக்கு அது தேவைப்படாமே இருக்கலாம். ஆனால் இங்கே கௌரவ பிரச்சனை அப்படின்றதுனால இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த மாதிரி பல விஷயம் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி நம்ம சும்மா இருக்கவங்கள உசுப்பேத்தி உசுப்பேத்தி கடன் வாங்க வச்சுடுவாங்க. கடன் வாங்க வச்சுட்டோம் அப்படின்னா கடன் கட்ட முடியாமல் நம்ம கஷ்டப்படுற சூழ்நிலையும் உருவாகும். ஆக கடனே வாங்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்லலை. ஏன்னா middle class family personalities E M I இல்லாமல் வாழ்க்கை கிடையாது இல்லைங்களா? சாப்பாடு இல்லாமல் கூட இருந்துட முடியும், இஎம்ஐ இல்லாமல் இருக்க முடியாது நம்மளால. ஆக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கடன் வாங்குறோம், அந்த கடனை யோசிச்சு நம்மளால எவ்வளோ முடியுமோ திருப்பி கட்ட முடியுமா, ரெண்டு மூணு வருஷம் நம்ம ரெண்டு மூணு மாதம் நம்ம கட்டலைன்னா என்ன நிலைமை அப்படின்ற மாதிரி நீங்கள் ஓவர் கம் பண்ணி திங்க் பண்ணி நல்லா அனலைஸ் பண்ணி வாங்குறது அப்படின்றது நல்லது. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க, நம்மளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஹெல்த் இஷ்யூஸ் வராமல் இருக்கணும் அப்படின்னா டைம்க்கு சாப்பிடணும், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றத வச்சுக்கணும். சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வருது அப்படின்னா உடனே டாக்டர் போய் பார்த்து அதுக்கு வைத்தியம் அப்படின்றது பண்ணிக்கணும். அங்கங்கே அங்கங்கே எதிரிகள் எதிராளிகள் அப்படின்றது நம்மளுக்கு முளைப்பாங்க. அந்த அங்கங்கே எதிராளிகள் முளைக்கிறது நம்ம பெருசாக அவங்கள வந்து கண்டுக்காம அவங்களுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணாமல் அவங்கள இக்னோர் பண்ணிட்டோம் அப்படின்னா இது ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஆக ருணரோக சத்ருஸ்தானத்தை இந்த அர்த்தாஷ்டம சனி பார்க்கறதுனால இவ்வளோ காம்ப்ளிகேஷன் வரும். அதுக்கப்புறம் அர்த்தாஷ்டம சனியா இருந்து பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்குறான். தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, தொழிலில் இவ்வளோ நாள் வரைக்கும் ரொம்ப ஸ்மூத்தாக தாங்க போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பாருங்க, நான் ஒரு ஸ்தாபனம் வச்சு நடத்துகிறேன், ஒரு ஃபேக்ட்ரி வச்சு நடத்துகிறேன். அதில் வந்து பாருங்க, என்கிட்ட வேலை செய்கிற ஒரு பர்சன், அவன் வந்து ஒரு ஒர்க்கர், அவர் வந்து என்ன பண்ணுறாரு, சரியா ரொம்ப நாளாக வேலை செய்யல, நான் கூப்பிட்டு கண்டிச்சேங்க, அவ்வளோதான், நீ செய்யறது தப்பு, ஏன் இப்படி செய்கிற, சாதாரணமாக ஒரு வார்த்தை தாங்க கேட்க போனேன், கேட்டேன். அவன் என்ன பண்ணிட்டான், லேபர்ஸை வந்து பெருசாக ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டேன்றீங்க, எங்களை கரெக்டாக ட்ரீட் பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரைக்கு யூனியன் அப்படின்ற மாதிரி போயிடுச்சு. இந்த மாதிரியெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆக நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்ற பட்சத்தில் நம்ம கிட்டே வேலை செய்கிறவங்களா இருந்தாலும், அப்பா இங்கே வா, நீ நல்லா இவ்வளோ நாள் வேலை செஞ்ச, சூப்பர், என்ன இப்போ என்னோட சுச்சுவேஷன், நான் நிறைய பேருக்கு வேலை கொடுக்க முடியல, வேலையை விட்டு சில பேரை தூக்கலாம்னு நினைக்கிறேன், உன்னை தூக்குறதுக்கு எனக்கு மனசு இல்லை, இருந்தாலும் வேற வழி இல்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் சமாளித்து அனுப்புறது ரொம்பவே நல்லதுன்னா. ஆக dhanusu அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு என்னென்ன மாதிரி காம்ப்ளிகேஷனை கொடுக்கும் நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதுக்கும் மேலே இப்போ வழிபாடு அப்படின்றது நம்ம கண்டிப்பாக செய்யணும் இல்லைங்களா? ஏன்னா சனி பெருசாக ஃபேவராக இல்லை. ச அப்போ சனியை பசிஃபை பண்ணணும், சனியை அமைதிப்படுத்தணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம என்ன பண்ணலாம், இந்த கருப்பு உளுந்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த கருப்பு உளுந்தை ஊற வச்சு வடை செஞ்சுக்கலாம். அந்த வடையிலே வந்து பாருங்க கொஞ்சம் எள்ளு போட்டுக்கணும். வடை செஞ்சு இப்போ உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி அப்படின்னா சனிக்கிழமை தோறும் உங்கள் கை உங்கள் வந்து உங்கள் ஒய்ஃப், இப்போ நீங்கள் ஜென்னுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஒய்ஃப் கையில் மூணு வடை சுட்டு வச்சுக்க சொல்லுங்க. ஒரு ஒரு வடையும் நம்ம clock wise anti clock wise இப்படி சுற்றி நம்ம என்ன பண்ணணும், காகத்துக்கு கொண்டு போய் போடணும், அவ்வளோதான். இது ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி எப்பயுமே ஹானஸ்டி சின்சியாரிட்டி அப்படின்றத மெயின்டைன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, நம்ம இந்த வடை சுட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து தொட்டோட அது வடை சுட்டு காகத்து கொடுக்கறது அப்படின்றது சனி பகவான் பிரீத்தி ஆவார். அதுக்கும் மேலே நம்ம ஏரியாவில் நிறைய உயிரினங்கள் இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ நிறைய ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸ் இருக்கும், அதுக்கும் மேலே வந்து பூனைகள் இருக்கும், பசு இருக்கும். இந்த மாதிரி உயிரினங்கள் ஒரு சில ஏரியாவில் பன்னிலாம் இருக்கும். அந்த மாதிரி உயிரினங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதுங்களை அடிக்கக்கூடாது, அதுங்களுக்கு உணவு அப்படின்னு கொடுக்கலாம். பட்சிகளுக்கு உணவு அப்படின்றது கொடுக்கறது, காகத்துக்கு மட்டும் இல்லை, எந்த பறவைகளுக்கு நம்ம உணவு கொடுத்தாலும் சனி பகவான் பிரீத்தி ஆவார். அதுக்கும் மேலே முடவர்கள் இருக்காங்க அப்படின்னா ஒரு ஹேண்டிகேப்ஸ் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நம்மளாலான ஹெல்ப் அப்படின்றது செய்யலாம். எத்தனையோ ஆஷ்ரம்ஸ் இருக்குது. அந்த ஆஷ்ரம்ஸில் நம்மளால முடிஞ்சது ஒருவேளை சாப்பாடு நம்ம வந்து தானமாக கொடுக்கலாம். சேரிட்டி, இந்த தானம் இதெல்லாம் கொடுக்கறது சனி பகவானுக்கு ரொம்பவே பிடிக்கும். நம்ம வந்து பாருங்க கோடிக்கணக்கில் கொடுக்கணும் அப்படின்றது இல்லை, நம்மளால முடிஞ்சது ஒரு நூறு ரூபாய் கொடுத்தா கூட அங்கே சனி பகவான் பிரீத்தி ஆவார். ஆக உங்களுக்கு வந்து பாருங்க dhanusu ராசி அன்பர்கள் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி என்னென்ன மாதிரி காம்ப்ளிகேஷனை ஏற்படுத்த போறார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி என்ன சொன்னாலும் பர்சன்டேஜ் விதத்துல நீங்க கேட்பீங்க. பர்சன்டேஜ் விதத்துல தனுசுக்கு சொல்லணும் அப்படின்னா சிக்ஸ்டி பர்சன்ட் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள். இப்போ நாங்கள் சொல்லியிருக்க சனிப்பெயர்ச்சி பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள்ங்க. இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் எங்களோட சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. உங்களோட ஹாரோஸ்கோப்பை டீட்டெயில்டாக நம்ம ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம். Thank you.
Sri ஜோதிட பீடம் பண்டிட் விஜய் அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay D I A contact nine zero four three three nine two one double one nine zero nine five double one double one five one. தினமும் காலை பத்து மணியில் இருந்து மதியம் ஒரு மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.